வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில்தான் தற்பொழுது இந்த செய்தி வெளியாகியுள்ளது. குறிப்பாக தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது கைது நடவடிக்கை இன்று இரவு அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றம் வெளியிடும். அதாவது தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே சனாதனம் மூலமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது சர்ச்சை பேச்சு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக மக்கள் மன்னிக்கவில்லை, அவர்கள் எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு அவர்களுக்கு பயம் என்ற காரணத்தினால்தான் தமிழக மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். ஆனால் வடமாநில மக்கள் ஒட்டுமொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் மீதும் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் எம்பி ஆர் ராசா மீதும் பல்வேறு வழக்குகளை பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் மீது மட்டும் சுமார் 45 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் பஞ்சாப் நீதிமன்றம் நேற்றே உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரணைக்கு அழைத்து வர சொன்னார்கள். பிடிவாரண்டும் கொடுத்துள்ளார்கள். ஆனால் அவருக்கு எந்த ஒரு தகவலும் தெரிவிக்கவில்லை என்று அவரது தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு வாரத்திற்கு முன்பாக நீதிமன்றம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று அவரது கடைசி வழக்கு. இந்த விசாரணையில் ஒட்டுமொத்தமாக உண்மையான சாட்சிகள் அனைத்தும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக இருப்பதால் நிச்சயமாக கடைசி விசாரணையில் அவர் வர வேண்டும் என்று உச்சநீதிமன்றமே தீர்ப்புகளை வழங்கியது. அதாவது உதயநிதி மீது இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளையும் ஒரே நீதிமன்றத்தில் கீழ் கொண்டு வந்து விசாரணை செய்ய வேண்டும் என்று சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் மனு ஒன்றை கொடுத்தார். ஆனால் சாமானிய நபராக இருந்தால் மன்னித்து விடலாம், ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு தவறு செய்வது தவறு என்றும் உங்களை மன்னிக்க முடியாது, ஆனால் நீங்கள் துணை முதல்வராக இருக்கக்கூடிய காரணத்தினால் ஒவ்வேறு வழக்கிற்கும் செல்ல தேவையில்லை, இறுதி வழக்கின் பொழுது செல்ல வேண்டும், அது கட்டாயம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். தற்பொழுது பஞ்சாப் நீதிமன்றத்தில் இறுதி தீர்ப்பு தான் நேற்று வழங்கப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டது. ஆனால் அங்கு அவர் நேரடியாக செல்லாததால் பிடிவாரண்ட் ஏற்பட்டுள்ளது. இதனால் இன்று இரவு அவரை பஞ்சாப் சிறையில் அடைப்பதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற்று வருகிறது. இது முழுமையான சிறை அடைப்பா என்று பார்த்தால் 2 நாட்கள் அதிகபட்சம் நடைபெறலாம். ஜாமீனில் வெளிவந்து மீண்டும் தேதி தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் அன்று விசாரணையின் பொழுது அவர் ஆஜராகி அதற்கான குற்றங்கள் விளக்கத்தை நீதிமன்றம் தெரிவிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருபோதும் மக்கள் உதயநிதியை மன்னிக்க மாட்டார்கள், மறக்க மாட்டார்கள். காரணம் சனாதன.